வணக்கம் எனதருமை நண்பர்களே. மிக முக்கியமான விஷயங்களை உங்களுடன் மிக முக்கியமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்போன்றவர்களின் கடமை. 157 நாட்களிலே ஒரு தீர்ப்பு. குணசேகரன் அவர்களுடைய வழக்கு, அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் வழக்கு ஆனது ஒரு 157 நாட்களிலே முடிக்கப்பட்டு, குற்றவாளி என முடிக்கப்பட்டு நாளைய தினம் தண்டனை விவரங்கள் தெரிவிக்கப்பட இருக்கின்றன. தினந்தோறும் நாம் செய்தித்தாள்களை பார்க்கின்றோம், கேள்விப்படுகின்றோம். தினமும் நாம் செய்திகளையும் பார்க்கின்றோம், ஊடகங்களில் நாம் பார்த்து கொண்டு கேள்விப்பட்டிருக்கின்ற செய்திகளானது பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் கொடுமைகள் என்பது மகளிருக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. இங்கொன்றும் அங்கொன்றும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த தைரியத்தில் இவை நடைபெறுகின்றன என்றால் வழக்குகள் பல வருடங்களாக இழுக்கப்பட்டுவிடும். சட்டத்தின்பால் பல்வேறு ஓட்டைகளில் உள்ளே புகுந்து நாம் தப்பித்து விடலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டு சில தவறுகள் நடக்கின்றன. இதை போன்றெல்லாம் இருந்தால் இந்தியாவில் நடக்கின்ற குற்றங்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களை வைத்தே நாம் வெளியில் வந்து விடலாம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தண்டனை கூறப்பட்டது 76 மாதங்கள், கிட்டத்தட்ட பல வருடங்கள் நடந்துதான் அது 5 ஆயுள் தண்டனை, 4 ஆயுள் தண்டனை என்று அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கிலே பார்த்தோம் என்றால் 157 நாட்களிலே ஒரு தீர்ப்பு, குற்றவாளி என்று முடிவு செய்யப்பட்டது. நீதிமன்றம் முடிவு செய்திருக்கிறது, விசாரணை நீதிமன்றம். இதன் மேல் சட்டத்தின்படி அவருக்கு ஒரு முதல் அப்பீல், ஃபர்ஸ்ட் அப்பீல் வாய்ப்பு உண்டு. அதன் மேல் அடுத்து ஒரு மேல்முறையீடும், அதன் மீது அடுத்து ஒரு உச்சநீதிமன்றம் வரை அவருக்கு மேல்முறையீடு செய்யும் அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலும் தூக்கு தண்டனை அளிக்கின்ற தூக்கு தண்டனை கைதியாக இருந்தால் அங்கிருந்து கருணை மனுவும் அவர் போட்டுக் கொள்ளலாம், அதற்கும் வாய்ப்பு உண்டு. எல்லா குற்றவாளிக்கும் அந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட இந்த பலன்கள் அவர்களுக்கு உண்டு. சரி, இந்த வழக்கை பார்ப்போம். இந்த வழக்கில் விசாரணை மிக வேகமாக துரிதப்படுத்தி இதை போன்றெல்லாம் இருக்கக்கூடாது என்று உயர் நீதிமன்றங்களும் சரி, மற்ற நீதிமன்றங்களும் சரி, அல்லது ஊடகங்களும் சரி ஒரு முயற்சி எடுத்து அதன் பின்னரே பார்த்தீர்கள் என்றால் உயர் நீதிமன்றம் மூலமாக ஒரு குறிப்பிட்ட IPS அதிகாரிகளை விசாரணை அதிகாரிகளை நியமித்து அந்த விசாரணை அதிகாரிகளும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அவருடைய இறுதி அறிக்கையை தாக்கல் செய்து அந்த இறுதி அறிக்கையை உடனடியாக மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றங்களும் மகளிர் நீதிமன்றங்களுக்கு அனுப்பி, செஷன்ஸ் கோர்ட்டுகளுக்கு அனுப்பி அந்த வழக்கு தினந்தோறும் விசாரிக்கப்படுகிறது. டே டு டே தினந்தோறும் விசாரிக்கப்பட்டு அதன் பின்பு 157வது நாள் நீ குற்றவாளி அப்படி என்ற செய்தியை கேட்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சட்டம், லா is the supremacy என்று சொல்வார்கள் இல்லையா, சட்டமே உயர்ந்தது, சட்டமே உயர்ந்தது. ஆகவே அதன் முன் ஒரு மரியாதை வேண்டும், அதன் முன்பு ஒரு பயம் வேண்டும். தப்பு செய்தால் தண்டனை உண்டு என்கின்றது வேண்டும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலே அவர்கள் எந்த வித அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வெளியிலே சுதந்திர காற்றை அனுபவிக்க முடியாது.
அதை போலத்தான் இந்த ஞானசேகரனுக்கும் கொடுக்கப்பட்ட தண்டனை. இப்பொழுது தண்டனை விவரங்கள் தான் திங்கட்கிழமை என்று இருக்கின்றது. என்ன தண்டனையாக இருக்கலாம் என்று நம்மால் அனுமானம் செய்ய முடியாது. தூக்கு தண்டனையாகவும் அல்லது ஆயுள் தண்டனையாகவும், ஆயுள் தண்டனை என்றாலும் ஆயுள் முழுமைக்கும் சிறையில் தான் இருக்க வேண்டும் என்கின்றதை போலத்தான் இதில் வரும். ஏனென்றால் தூக்கு தண்டனை அளிக்கின்ற வழக்குகளை பார்த்தோம் என்றால் அரிதினும் அரிது. அது நீதிமன்றங்கள் அது அந்த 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 வழக்கின் விசாரணையை மேற்கொண்ட நீதிபதி ஆனவர் அதை எந்த முறையில் அணுகுகின்றார் என்பதை வைத்துத்தான் அவருக்கு தூக்கு தண்டனையா அல்லது அவருக்கு ஆயுள் முழுமைக்கும் சிறையா என்பதை முடிவு செய்வார்கள். ஆகவே இதை போன்று இப்பொழுது நாம் இந்த காணொலியில் நாம் பேசிக் கொண்டிருக்கிற விஷயம் எதை பற்றி என்றால், the crime rate எவ்வாறெல்லாம் இந்த குற்றங்கள் நடைபெறுவதை குறைக்க முடியும் என்று பார்த்தோமே ஆனால் இதற்கென்று சிறப்பு நீதிமன்றங்களையோ அல்லது சிறப்பு நீதிபதிகளையோ அரசாங்கங்கள் நியமித்து இதை போன்று இருக்கக்கூடிய பாலியல் குற்றங்களை தினம்தோறும் டே டு டே அஃபென்ஸ் விசாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் குற்றம் செய்பவர்களுக்கும் வெளியில் தெரிய வேண்டும். இதை போன்று பாலியல் குற்றங்கள், பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டால் அந்த வழக்குகளானது தினந்தோறும் விசாரிக்கப்பட்டு ஒரு 100 நாள் 150 நாட்களுக்குள் உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று தெரியும் பட்சத்தில் ஒரு பொதுமக்களிடத்தில் ஒரு தவறு செய்பவர்கள் மத்தியிலே ஒரு அவேர்னஸ் கிரியேட் செய்யப்படும். நாம் இதையெல்லாம் செய்யக்கூடாது, செய்தால் 100 150 நாள் 4 மாசம் 5 மாசத்துல நம்மை நிரந்தரமாக சிறையில் தள்ளி விடுவார்கள் என்கின்ற ஒரு பயம் மக்களுக்கு தோன்றும் பட்சத்திலே இந்த கிரைம் ரேட் என்பது குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை விடுத்து வாக்சாத்தி வழக்கை நாம் நடத்தியது போல அரசு அதிகாரிகள், பல அரசு அதிகாரிகள் சேர்ந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களையும் பல்வேறு பாலியல் வன்புணர்வுகள் செய்து அது சம்பந்தமாக நடந்த வழக்குத்தான் 20 வருடங்கள், சுமார் 20 வருடங்களுக்கு மேலாக நடந்து அந்த வழக்கின் தீர்ப்பு வரும்போது அதில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், அரசு அதிகாரிகள் பல நபர்கள் எவ்வாறு இறந்துவிட்டு தண்டனையிலிருந்து தப்பித்து விட்டார்களோ அதை போன்றெல்லாம் இல்லாமல் இதை போன்று 157 நாட்களிலே உமக்கு தீர்ப்பு அப்படி என்று இருக்கும் பட்சத்திலே நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்கள், கிரைம் ரேட் குற்றங்கள், அது குற்றங்கள் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என்பது என் போன்ற இருக்கக்கூடிய அனைவருடைய கருத்தாக இருக்கும். ஆகவே எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதை போன்றெல்லாம் பாலியல் வழக்குகளை விரைந்து விசாரிக்கக்கூடிய தினந்தோறும் டே டு டே ட்ரையல் நடத்தக்கூடிய வகையில் சாத்தியக்கூறுகள் இருக்குமானால் அதற்கான குழுக்களை அமைத்து அதற்கான நீதிமன்றங்களை அமைத்து இதை போன்று இருக்கக்கூடிய கடுமையான பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் துன்புறுத்தல் குறித்த வழக்குகளை உடனடியாக விசாரித்து எய்தர் கன்விக்டட் ஆர் அக்விட்டல், அதாவது தண்டனை, அது தவறு செய்திருந்தால் அவருக்கு தண்டனை, தவறு செய்யவில்லை என்று அறியப்பட்டால் அவர் விடுதலை. அவ்வாறு இருந்தால் அதில் ஜாமீன் வழங்காமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் இந்த கிரைம் ரேட் குறையும் என்பது என் போற்றிய கருத்து. நன்றி, வணக்கம்.